புத்தக வாசிப்பினுடைய பயன்கள். இன்னைக்கு வந்து இணையதளங்கள் வந்துருச்சு இல்லையா? இ புக்ஸ்ன்னு சொல்லி நம்ம அதையும் நம்ம வாசிக்கிறோம். என்னதான் வந்து விஞ்ஞான வளர்ச்சி இப்படி இருந்தாலும் புத்தகத்தை கையால் தொட்டு ஒவ்வொரு பக்கமாக புரட்டி அதை வாசித்து மூழ்கி போகக்கூடிய உணர்வை எந்த ஒரு நவீன வளர்ச்சியினுடைய கருவிகள் நமக்கு தரப்போவதே கிடையாது. நூலகம் அப்படின்னு சொன்னா அப்படியே அங்க போயிட்டு ரிஜிஸ்டர் புக் வச்சிருப்பாங்க இல்லையா, பதிவேடு, அப்படியே அங்க ஒரு கையெழுத்திட்டு அமைதியா உட்கார்ந்து நமக்கு பிடித்த புத்தகங்கள் எல்லாத்தையுமே வாசிக்கக்கூடிய சூழல் இருக்கு பாருங்க. அந்த சூழல் வந்து நிச்சயமா நமக்கு இந்த செல்போன்ல கிடைக்காது. நூலகத்துல சென்று வாசிக்கக்கூடிய பழக்கம் ஒரு காலத்துல அவ்வளவு சிறப்பா இருந்துச்சுங்க. காலை மாலை இரு வேளையுமே வந்து அதெல்லாம் ரம்மியமான ஒரு சூழல். புத்தக வாசிப்பினுடைய பயன்களை பத்தி நம்மோடு பகிர்ந்திருக்காங்க நம்முடைய நேய சொந்தம் விமலா தேவி. கேட்கலாம். மனம் தெளிவு பெறும், எழுத்து பிழைகள் நீங்கும், புதிய செய்திகளை அறிதல், வரலாற்றை தெரிந்து கொள்ளுதல், விவாதத்தினை மேம்படுத்தும், சிந்தனையை மேம்படுத்தும், பகுத்தறிவை வளர்க்கும், மொழிப்பற்றை வளர்க்கும், படைப்பாளுமையின் மீது ஆர்வத்தை ஏற்படுத்தும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. நிச்சயமா சொல்றேன், புத்தகத்தை வாசிக்கும் போது மனம் வந்து தெளிந்த நீரோடையாக இருக்குங்க. சரியா? நம்ம எழுதும் போது அந்த எழுத்து பிழைகள் வந்து அறவே வராது. ஏன்னா வாசிக்க வாசிக்க மனசுல பதிய ஆரம்பிச்சிடும். அது புதிய செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? வரலாற்றை தெரிந்துக்கலாம். ஒரு ஆர்குமெண்ட், ஒரு விவாதத்தை வந்து அந்த விவாதம் வந்து நீண்டு கொண்டே போகும். இல்ல இது இப்படித்தான் அப்படின்னு சொல்லி ஒரு உதாரணத்தை மேற்கோள் காட்டலாம். அப்ப அந்த விவாதம் நேரம் அதிகமாகும், நம்முடைய சிந்தனை விசாலப்படும், பகுத்தறிவை வளர்க்கும் இல்லையா? ஆறாம் அறிவை நம்ம வந்து எப்படி இன்னும் வளர்த்து கொள்ளலாம், இதுக்கு வந்து புத்தகம் வாசிப்பு மிக உதவிகரமா இருக்கும். மொழி பற்றை நிச்சயமாக வளர்க்கும் இல்லையா? அது மட்டும் கிடையாது, புதுசா நம்மளும் எழுதணும், நம்மளும் எதையாவது படைக்கணும். ஒரு கவிதை எழுதலாம், ஒரு சிறுகதை எழுதலாம். இப்படியாக ஒரு படைப்பாளுமையின் மீது ஆர்வத்தை ஏற்படுத்துங்க, தன்னம்பிக்கை அதிகரிக்கும், நம்மால முடியும் அப்படின்னு சொல்லி. பேனா முனை எவ்வளவு வலிமை வாய்ந்தது பாருங்க. சரியா?